பிரபு
எரிந்து சாம்பலாகிவிட்டார்கள். அடுத்தது யாரோட பிடிக்க வேண்டாம்.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் அவருடைய மகன் சிவமணி.
மத்திய மதினாபுரி நாடு ராஜேந்திர மன்னர், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி ஆழ்த்தாளா.
வெள்ளிக்கிழமை இரவு எட்டே முக்கால் மணிக்கு அவன் உயிரை நீங்கள் சென்று கவர்ந்து வர வேண்டும்.
சிவமணி உயிரை நேரில் சென்று நானே கவர்ந்து வருகிறேன். சர்வ ஜாக்கிரதையாக வைவோசுகா பட்டணத்திலே புறப்படுகிறேன்.
ஆகட்டும்.
பச்சா!
இறைவா, என்ன சோதனை இது? ஆண்டவா, எனக்கு நாளை மரணம் என்று என் தந்தை உரைத்து விட்டார். அவருக்கு நான் ஆறுதல் உரைத்தேனே, விதியை மதியால் வெல்லலாம் என்று. எப்படி வெல்ல முடியும்? ஆண்டவா, இறைவா, எனக்கு மரணம் நேர்ந்து விட்டது. ஆண்டவா, ஒரு நாட்டு இளவரசி பார்த்து திருமணம் செய்து கொண்டு மனைவி மக்களோடு வாழ சந்தோஷம் வாழ்ந்தேன். மனக்கோட்டை கட்டியிருந்தேன். அந்த மனக்கோட்டை இருந்து மண்கோட்டையா போய்விட்டது. ஆண்டவா, ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார், யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது.
யாரோ வருவார், யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது.
யாரோ வருவார், யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் என்றும் துன்பம் இல்லை. ஒன்றிருக்கே ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை.
நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
ஏ வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விடம் முடியும்? எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விடம் முடியும்? இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறிவிடும், பயணம் முடிவதில்லை. மாறுவதும் தெரிந்துவிட்டால் தெளிந்து விடும்.
நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
ஆண்டவா, நான் எதை நினைந்து அழுவேன்? நான் என் தந்தைக்கு ஆறுதல் உரைத்தனை தவிர, ஆனால் என் மனது வேதனைப்படுகின்றதே.
மகனே,
எனக்கு வேணுமா அப்பா? அப்பா
இதுதான் அந்த இரும்பு அந்த கோட்டைக்குள்ளே நீ அமர்ந்து விட்டால் அந்த காலன் உன்னை தொடமாட்டான்.
அப்பா, இரும்பு கோட்டைக்குள்ளே அமர்ந்து விட்டால்
என் மடி மீது படுத்துறங்கு. அந்த யமன் உன்னை தொடமாட்டான்.
அப்பா, நான் வணங்குன கடவுள் அந்த சிவபெருமான் ஈசனை துதிக்கின்றேன். எப்படியும் ஆண்டவன் காப்பாற்றுவாரா? காப்பாற்றுவாரப்பா. அப்பா இறைவா, என்னை யாழும் பரமேசா துணையாகவா. ஈசா,
எனையாளு பரமேசா துணையனவா.
என்னை யாழும் பரமேசா துணையாகவா. ஈசா கைலை வாசா, ஈசா கைலை
ஈசா கைலை மாதா
உமையவள் பாசா விஸ்வாசா, என்னையாளும் பரமேசா துணையாகவா.
துணையானவா.
அணையாத துய ஜோதியே,
அணையாத சுடஜோதியே
ஆதியே அம்புலி பாதியே, ஆதியே அம்புலி பாதியே, அனந்தன ஜோதியே, என்னையாளும் பரமேசா துணை.
துணையானவா துணையானவா.
ஓமெடோ மகதேவா உமையவள் அருள் பாக,
ஓமெனும் மகதேவா உமையவள் அருள்பாகா. ஓமெனும் மகதேவா உமையவள் அருள்பாகா.
நம்பினோர் அருள் புரிய நடன சிங்காரா. சம்போ மகதேவா சதுர்மறை பொருள் ஏவா,
சம்ப மகதேவா சதுர் பொருளே நீவா.
சம்போ மகதேவா சதுர்மறை பொருள் ஏவா, சரணனின் பாதாரம் பணிந்தேன் அருள் புரிவா, என்னையாளும் பரமேசா.
துணையானவா துணையானவா.
திருட்டு முப்புறம் எரித்த சாதன சிறந்த காலனை உடைத்த பாதனே, சிரித்து முப்புறம் எரித்த நாவினை இழந்தால் காலனை உடைத்த பாதனே, அரியை உரித்து போற்றிய மாவீரன் காசிநாதன் கருணாகரனே, என்னையாலும் பரமேசா துணையா.
துணையானவா துணையானவா.
அப்பா அப்பா
மகனே சிவமணி, எதற்கு மருந்து வேண்டவடா. என் மீது படுத்துறங்கு, உனக்கு எந்த குறையும் வராது.
ஆகட்டும் அப்பா, ஆகட்டும் அப்பா.
கோட்டை வந்து அடைந்து விட்டேன். சிவமணி எங்கு இருக்கிறான் என்று ஒன்றுமே புரியவில்லை. இன்னும் சிறிது தூரம் செல்வோம், பார்ப்போம். ராஜேந்திர மன்னா, உன் மகன் இந்நாட்டில் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காகவே ஆழி என்று சொல்லக்கூடிய நடுக்கடலில் இரும்பினால் ஒரு கோட்டை அமைத்து அதன் நடுவே அமர வைத்து உறங்க வைத்திருக்கிறாய். என்ன ஒரு பேராசை! மின் வைத்த காலை பின் வைக்க மாட்டான். அவனுடைய ஆட்காலம் முடிந்து விட்டது. இப்போதே உயிரை கவர்ந்து விடுகிறேன்.
அப்பா அப்பா
உறக்கத்தில் இருக்கிறாய், உன் உறக்கத்தை இப்போதை கலைக்கிறேன். ஓ
அப்பா, அத பாருப்பா, என் கண்ணில் யமன் தெரிகின்றான்.
மகனே, நீ
அத பாருப்பா, யமன் யமன் தெரிகிறான் அப்பா.
சிவமணி, எமனாவது இங்கு வருவதாவது இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே ஈ எறும்பு கூட நுழையாது.
அப்பா அப்பா அப்பா,
அப்படி எதற்கு வருந்தாது, படுத்துறங்கு.
ஆகட்டும் அப்பா.
இந்நாட்டு மன்னனுக்கு என் உருவம் தெரியவில்லை, சிவமணிக்கு என் உருவம் தெரிகிறது. இப்பொழுதே சிவமணி உயிரை கவர்கிறேன். ஆனால் சில சாக்கு போக்குகளை சொல்லிதான் உயிரை கவர வேண்டும். அப்படி என்றால் சிவமணிக்கு இருதய வலி கொடுக்கிறேன். ஓ
மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி,
சாபாஷ்!
ரத்தினமே, நான் பெற்றெடுத்த சித்திரமே, பட்ட மொழி பெட்டகமே.
விட்டு என்னை பிரிந்தலையோ மகனே. மகனே.
ஏ சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? என் மகன் என்னை விட்டு மகனே, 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 என் அருமை செல்வமே,
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய், எந்த மணியேனே எங்கே சென்றாய்,
ஏன் சென்றாய், எங்கே சென்றாய்?
எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய், எந்தனின் மகனே எங்கே சென்றாய்.
எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் பாடும் பிரித்தாரப்பா. அருமை செல்வமே, எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் வாடும் பிரித்தாரப்பா. பிரிவாலே வாடு என்னை பாரப்பா,
பிரிவாலே வாழ்வு என்னை பாரப்பா.
பிரிவாலே
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய், எந்தனின் மகனே எங்கே சென்றாய். மகனே மகனே மகனே.
அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உழைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம். மகனே, என் அருமை செல்வமே, அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம், கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம், கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம். உன்னை பிரிந்தாலே யாரை பார்க்கலாம், உன்னை பிரிந்தாலே இங்கு யாரை பார்க்கலாம்?
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்?
என் அருமை செல்வமே, தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்றேன். பறந்தும் பிறந்தும் பலனில்லாமல் என்னை மறந்து விட்டு.
நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? நல்லார் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா? நடக்கும் வழியிலே நச்சுமுல்லை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேனா? தேவாலய பூஜையை தெரிந்து அபகரித்தேனா? எனக்கு மட்டும் என் மகனே இந்த சோதனை. மணமாலை சூடும் வேளையிலே இறைவன் என்னை பிணமாலை சூட வைத்து விட்டான் அப்பா. அன்பு ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கிறபடி இறந்த என் மகன் மீண்டும் எனது அப்பா என்று அழைக்கப் போகின்றான்.
எஜமா இல்லை எஜமா,
விதி என்னை எங்கு கொண்டு சேர்க்கிறது? அது அங்கு சேர்க்கட்டும். எடுத்துக்கொள் என் மகனை.
ஆகட்டும்,
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே அவனை அடக்கலம் செய்யலாம்.
உத்தரவு இதோ தூக்கிக் கொள்கிறேன்.
எடுத்து
ஜகமெங்கும் புகழ் அதிபன் நானே, ஜகமெங்கும் புகழ் அதிபன் நானே, ஜகமெங்கும் புகழ் அதிபன் நானே. திறமை எழுந்த பகுதி இளைஞரை ஜகமெங்கும் புகழ் அதிபன் நானே.
எதிர்ப்பவர் மனத்திடுக்கிடும்படி இழுத்து
எதிர்ப்பவர் மனத்திடுக்கிடுபடி
எதிர்ப்பவர் மனத்திடுக்கிடும்படி
இழுத்து கொள்ப கன்னத்தில் ஓரடி. எதிர்ப்பவர் மனத்திடுக்கிடு நானே.
சதலோபியே சாவலோபியே சர்வ சக்திமயம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தொன்னோர் ரிஷிகள் கின்னரர் திம்பொருளர் சித்த வித்யாகரர் கருணகந்தனர் அச்சத்தட்டு பாலகம் வேலவன விநாயகனம் அருகடிக்க இந்த வைவசுதா பட்டணத்தில் சீரும் சிறப்போடு பரிபாலித்துக் கொண்டு வருகிறேன். நேற்றைய தினம் சிவமணி உயிரை கவர்ந்து வந்தேன். அவன் பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்ற கணக்கை பார்க்க வேண்டும். சித்திரகுப்தா
பிரபு ஐயா, என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
சித்திரகுப்தா, செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது. நான் எதற்காக உன்னை மன்னிக்க வேண்டும்?
காரணம் இருக்குது பிரபு.
என்ன காரணம்?
தாட்சி பஞ்ச நாட்டி பாடினார்களே, அந்த நாட்டியத்திலே மதி மழுகி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்கின்ற உயிரை வெள்ளிக்கிழமை என்று மாற்றி சொல்லிவிட்டேன் பிரபு.
சித்திரகுப்தா, நாங்கள் எல்லாம் தாயின் கருவறையில் இருந்து பிறந்தவர்கள்.
ஐயா,
நீ எப்பேற்பட்டவன்?
ஆமா
அந்த வேலவனைப் போல், அந்த விநாயகனைப் போல், அந்த முருகனைப் போல் அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ இப்பேற்பட்ட தவறை புரிந்திருக்கலாம்.
ஆமா, மன்னிக்க வேண்டும் பிரபு.
ஒரு நேரத்தில் பூலோகத்தில் மக்கள் தொகை பெருக்கெடுத்து விட்டது.
ஆ
என்னால் ஒருவனால் உயிர்களை கவர்ந்து வர முடியவில்லையே என்பதற்காக ஈசனை கோரி முறையிடச் சென்றேன்.
ஆ
நான் சென்ற நாளோ சித்ரா பௌர்ணமி.
ஆமா.
அன்று பார்வதி தேவி ஒரு சித்திரத்தை வரைந்து கொண்டிருந்தார்கள்.
ஆ
அப்போது நான் ஈசனிடத்தில் முறையிட்டேன். முறையிட்டவுடன் பார்வதி தேவி செவிக்கு அகப்பட்டது.
ஆ
சுவாமி, நான் ஒரு சித்திரத்தை வரைந்திருக்கிறேன், அதற்கு உயிர் கொடுத்து யமதர்மனிடத்தில் அனுப்பி வையுங்கள் என்று உரைத்தார்கள்.
ஆமா,
அப்போது சித்திரகுப்தன் என்ற பெயர் சுட்டி என்னுடன் அனுப்பினார்கள்.
உண்மைதான்
அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ மாபெரும் தவறை புரிந்திருக்கிறார்.
பிரபு.
எங்களுக்கெல்லாம் கூட ஆலயமில்லை, உனக்கு காஞ்சி மாநகரத்தில் ஆலயம் இருக்கிறது.
ஆ ஆலயம் இருக்கிறது சித்ராகுப்தன்.
அப்படி இருக்க பிறந்தவன் இப்படியே மாபெரும் தவறை புரிந்திருக்கிறார். ஒரு நேரத்தில் நான் எப்பேர் உயிர்களை கவர்ந்து வந்தேன்.
ஆ
மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி வெகு நாட்களாகிவிட்டது.
ஆமா,
வெகு நாட்களாகிவிட்டன். குழந்தை செல்வம் இல்லையே என்று பாமர மக்கள் கேவலமாக பேசுகிறார்கள் என்று மனவருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவரும் மருத்துவதி அம்மையாரும்.
உண்மை உண்மை
ஆகையால் மனவருத்தத்தோடு இருந்தார். ஈசனை கோரி முறையிட்டார்கள். எப்படி மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், பனி என்று பாராமல் கடுமையான தவம் புரிந்தார்கள்.
உண்மை.
அவர்கள் தவத்தை மெச்சி ஈசன் நேரில் சென்று காட்சி கொடுத்தார்.
ஆ
மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடும் தவம் செய்கிறாயே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். சுவாமி, நான் திருமணமாகி வெகு நாட்களாகிவிட்டது. பார்க்கிற பாமர மக்கள் அனைவரும் என்னை கேவலமாக பேசுகிறார்கள். மன வருத்தத்தோடு சொன்னார் மிருகண்ட முனிவர்.
பேசுகிறார்களே. ஆமா,
மிருகண்ட முனிவரே, என்னை கோரி வணங்கியதனால் உனக்கு கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள்.
என்ன வேண்டும் என்று கேட்டார்.
திருமணமாகி வெகு நாட்களாகிவிட்டது, குழந்தை செல்வம் என்று நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று ஈசன் உரைக்க, ஆனால் ஒன்று, ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குமே என்று மிருகண்ட முனிவர் கேட்டார்.
ஆமா. ஆ
அப்படி இருக்கும் உனக்கு பதினாறு வருடம் வாழும் ஆண் குழந்தை வேண்டுமா, நூறு வருடம் வாழும் ஆண் குழந்தை கேட்டார் ஈசன்.
வேண்டுமா என்று கேட்டார்.
சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்கும் குழந்தை பதினாறு வருடம் புத்தி கூர்மை உள்ள குழந்தையாக பிறந்தால் போதும் என்று மிருகண்ட முனிவர் மருத்துவர் உரைத்தார்.
போதும். ஆமா.
நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்தார் ஈசன்.
ஆ
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் குழந்தை பிறந்து ஆளாகி பெயர் சுட்டினார்கள். மார்கண்டேயன், மார்கண்டேயன் என்று பெயர் சுட்டி வளர்ந்து ஆளாகிவிட்டான்.
மார்க்கண்டேயன். ம்
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம். தாய் தந்தையை பார்த்து மார்கண்டேயன் கேட்கிறான், மன வருத்தத்தோடு இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்.
தந்தையே என்ன காரணம்?
கேட்க, மார்கண்டேயா, உன்னுடைய ஆயுட்காலம் முடிவுற்றது, எங்களை விட்டு நீ பிரிய போகிறாய் என்று மார்கண்டேயனுக்கு தாய் தந்தைகள் உரைத்தார்கள்.
ம் ஆ ஆ
சுவாமி, தாய் தந்தையை என்ன உரைக்கிறீர்கள்? நான் சிவன் அருளால் பிறந்தவன், என்னுடைய ஆயுட்காலம் முடிவுற்றதா, என்ன உரைக்கிறீர்கள்?
ஆமா.
அந்த ஈசனை கோரி கடும் தவம் செய்கிறேன் என்று உரைத்து மார்கண்டேயன் சென்றான்.
ஆ ஆ
அப்பொழுது மார்கண்டேயன் ஆயுட்காலம் பதினாறு வருடம் முடிவிட்டது.
முடிந்து விட்டது.
அவனுடைய ஆயுளை கவரச் செல்ல போனேன்.
ஆ
சென்றவுடன் மார்கண்டேயன் சிங் லிங்கத்தை பூஜித்துக் கொண்டான்.
சேர்த்து பிடித்துக் கொண்டார்.
பூஜித்துக் கொண்டிருந்தவன் என் பாசக்கயிறை வீசினேன்.
ஆ ஆ
லிங்கத்தை பற்றி கொண்டது. லிங்கத்தை பற்றி கொண்டவுடன் சிவன் கோபமுற்று என் மார் மீது எட்டு உதைத்தார்.
ஆ
பதினாறு வினாடிகள் பூலோகத்திலே மூச்சை திணறி கிடந்தேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா.
அப்போது பதினெட்டு அக்ராணி சேனைகள் உருவானது.
சேனைகள்
உருவாகி பாரத போரே உருவானது.
உண்மைதான் பிரபு.
அப்படி இருக்க தருவாயில் கூட நீதி தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்தேன்.
உண்மை
அப்படி ஒரு வேளை நான் நீதி தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பருவதமலை அருந்து என் சிம்மாசனம் கீழே விழுந்து கீழே ஓடும் அக்கினாற்று சாம்பலாகிவிடும் என்ற சாபத்தை கொடுத்தது.
உண்மை.
அப்படி இருக்க தருவாயில் இந்த உண்மை உன்னையும் என்னையும் தவிர வேற எவருக்கும் தெரியும்.
யாருக்குமே தெரியாது.
ஆகையால் இந்த பஞ்சாட்சர பேழைக்குள் சிவமணி உயிரை அடைத்து நேரம் காலம் வரும்போது உரைக்கிறேன்.
ஆ
புறப்படலாம். ராஜா!
ராஜேந்திர மன்னா, நான் தான் அசிரியர் பேசுகிறேன்.
யாரது? அசுரீரா?
உன்னுடைய மகனை எங்கே எடுத்து செல்கிறாய்?
இறந்து போன என் மண் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்கிறேன்.
திருமணமாகாத உன்னுடைய மகனை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் அடக்கம் செய்தால் அவன் பேயாகவும் ஆவியாகவும் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருப்பான்.
செய்தால் இறைவா,
உடனடி உன்னுடைய மகனுக்கு ஒரு திருமணம் நடத்து.
இறந்து போன மகனுக்கு திருமணமா? உயிரிழப்பனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
உன்னுடைய நாட்டின் பேர் பாதையையும் பத்து லட்சம் பொன் தருவராக நாடெங்கிலும் பறைசாற்று. எவ்வளவோ ஏழை பெண்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இருந்த இருந்த ஒரு மகனே இறந்து விட்டார். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு? பொன் எதற்கு? பொருள் எதற்கு? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகவே என் நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணு பரசாற்றுகிறேன். இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்கும்.
கலங்க வேண்டாம். அர்த்து புணுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்களை உன்னுடைய மகன் மீது பூசிக்கொண்டிருந்தால் எப்பொழுதுமே வாசனையாக இருப்பான். நான் சொல்வதை போல் செய், நல்லதே நடக்கும்.
நம்பினால் கெடுவதில்லை நான்கு வரை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவன் அருளால் பிறந்தவனாயிற்றே. இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடையா? அன்பு இடுகாடு வந்த பிணத்தை மீண்டும் நாட்டுக்கு எடுத்துச் சென்றால் நம் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
எஜமா, ஆமாங்க,
இந்த சுடுகாட்டிலே ஒரு குடியலை அமைத்து இவனுக்கு திருமணம் நடக்கும் வரையில் அத்தரு புழுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வாச தகவலும் எடுத்துக்கொள்.
ஆகட்டும். கோவிந்தா கோ.
மரத்து கிளி, ஆள பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி, வாழ மரத்து கிளி, அல பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி. தாமணி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, தாமணி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, கொத்து கொத்தா மழை துளியா, குமரி பெண்ணின் நாடியா, குமரி பெண்ணின் நாடியா. பிள்ளை இல்ல சொந்த பிள்ளை, பூமியிலே என்ன பிள்ளை, பிள்ளை இல்ல சொந்த பிள்ளை, பூமியிலே என்ன பிள்ளை, அது வள்ளலாட்டம் உள்ளதெல்லாம் வாரி வழங்கத்து எண்ணம் பிள்ளை, வாரி வழங்குவது எண்ணம் பிள்ளை. ஆமா, மங்களபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தராயண பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். காவல்.